நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா வைராக்கியம் வேணும் சார். வைராக்கியம் இல்லாத மனிதன் வீண் மனிதன். நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. ஒரு கணவன் மனைவி அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம வாழ்க்கையை நடத்துவாங்க சார். அவங்கள பார்த்தாவே ஒரு சிலர்லாம் பொறாமைப்படுவாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அளவுக்கு ஒரு நட்பு ரீதியாகவும், கணவன் மனைவினே சொல்ல மாட்டாங்க சார். அந்த அளவுக்கு நட்பு ரீதியாக நண்பர்கள் மாதிரி பழகி நண்பர்கள் மாதிரி வாழ்க்கை நடத்தி மிகப்பெரிய அளவில் உற்சாகமாக ஆனந்தமாக காதல் களியாட்டங்களெல்லாம் ஈடுபட்டு சந்தோஷமாக வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவில் அவர்களுடைய வாழ்க்கை தரம் இருக்கும் சார். எப்படி சார் இது கிடைக்குது அவங்களுக்கு மட்டும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சார், அதுதான் சார் ஜாதக கட்டம்தான் சார் நிர்ணயிக்கும். நீங்கள் திட்டம் போட்டு செயல்பட்டாலும் கட்டத்தில் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் அந்த திட்டங்கள் செயல்படும் சார். இதற்கு பெயர் தான் சுக்கிரன் செவ்வாய் ஒரு ஜாதக கட்டத்தில் இணைந்திருக்கணும் சார். உங்க ஜாதக கட்டத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் நல்ல இடத்தில், அதாவது உங்கள் லக்னத்திலிருந்து, உங்க ஜாதக கட்டத்தில் லக்னம் ஒன்று போட்டிருக்கோம் இல்லையா, அந்த லக்னத்திலிருந்து லக்னத்திலேயோ அல்லது இரண்டாம் இடத்திலேயோ அல்லது நான்காம் இடத்திலேயோ அல்லது லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்திலேயோ அல்லது ஒன்பதாம் இடத்திலேயோ அல்லது பத்தாம் இடத்திலேயோ அல்லது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலேயோ இந்த சுக்கிரன் செவ்வாய் அமர்ந்து இருக்கணும் சார். அப்படி அமர்ந்து அந்த தசா காலம் வந்துவிட்டால் மிகப்பெரிய அளவிற்கு மனைவியால் யோகத்தை அள்ளி கொடுத்துடும் சார். அது சார், அதாவது இதற்கு பெயர் தான் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு ஜாதக கட்டத்தில் இணைந்து இருக்க வேண்டும். அப்படி இணைந்து மட்டுமல்ல, இணைந்து இருந்தாலும் அதில் ஒரு கிரகம் ஆட்சியாக உச்சம் பெற்றிருக்கணும் சார். சுக்கிரன் செவ்வாய் இணைந்து இருந்தால் மட்டும் பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அந்த பிருகு மங்கள யோகத்தினுடைய தரம், அதனுடைய குவாலிட்டி எந்த பர்சன்டேஜுக்கு வேலை செய்யணும்னாக்கா, அந்த சுக்கிரனோ செவ்வாயோ இணைந்து ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கணும் அல்லது உச்சம் பெற்றிருக்க வேண்டும். இப்படி இருந்தால் தான் முதல் தரமான பிருகு மங்கள யோகத்தை அள்ளி கொடுக்கும் சார். இந்த பிருகு மங்கள யோகம் என்ன சார் கொடுக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, நல்ல உயர்ந்த புகழ், நல்ல பெயர், நல்ல பதவி, நல்ல உண்மையான காதலை கொடுக்கும் சார். நல்ல ஆடம்பரமான வாழ்க்கையை கொடுக்கும், நல்ல லக்ஸரிஸ் லைஃப், வம்ச விருத்தி, நல்ல வாழ்க்கை, மற்றவர்கள் பொறாமப்படக்கூடிய அளவிற்கு காதல் களியாட்டங்களில் ஈடுபட்டு மனதை சந்தோஷமாக ஆனந்தமாக வைத்திருக்கக்கூடியது இந்த சுக்கிரனின் இயல்பு சார். வீரத்திற்கு பெயர் போனது, கோபத்திற்கு பெயர் போனது, துடிப்பு, வேகம். இது எது சம்பந்தப்பட்டதுன்னா செவ்வாய். செவ்வாய்னாவ ஒரு வீரம், துடிப்பு, வேகம், கோபம், கொந்தளிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாயும் இந்த சுக்கிரனும் இணைந்து உங்க ஜாதக கட்டத்தில் நல்ல இடத்தில் மட்டும் அமர்ந்து அந்த தசாக்காலம் வந்துவிட்டால் துணிகரமான செயல்களில் ஈடுபட்டு திருப்பங்களை உண்டாக்கிவிடும் சார். இது மிகப்பெரிய அளவில் அதிகாரமிக்க செயல்களில் ஈடுபட்டு சாதனையை கொடுக்காம விடாது சார். இந்த போல்டா செய்வாங்க சார். துணிகரமான செயல்களில் இறங்கி அந்த பிருகு மங்கள யோகத்தை அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை கொடுத்து தான் சார் மறுவேலை பார்க்கும் சார். சுக்கிரன் செவ்வாய் இணைந்து ஜாதகத்தில் இருந்தால் பிருகு மங்கள யோகமாக செயல்படும். ஆனால் அது எந்த இடங்களில் அமர்ந்து யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு இல்லையா? எந்தெந்த இடங்களில் இருந்தால் யோகத்தை கொடுக்கும், எந்தெந்த இடங்களில் இருந்தால் யோகத்தையும் கொடுக்கும் சோகத்தையும் கொடுக்கும்னு இருக்கு சார். இதுல எந்த இடத்தில் அது அமர்ந்து யோகத்தை கொடுக்கிறது, எந்த இடத்தில் அமர்ந்து அவயோகத்தையும் கொடுக்குன்றது இருக்கு இல்லையா சார்? அதாவது மேஷத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து இருக்குன்னு வைங்க, அந்த இடத்துல வந்து செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றிருப்பார். அப்ப செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தால் செவ்வாயினுடைய குணம் என்ன சார்? ஆத்திரம், அவசரம், கோபம், உணர்ச்சிகளை எல்லாம் தூண்டிவிட்டு அனைத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய இணைவு சார் இது. ஆனால் இந்த சுக்கிரனும் செவ்வாயும் அந்த இடத்தில் ஒரு அஞ்சு டிகிரியோ ஆறு டிகிரிக்குள்ளோ இணைந்திருந்தால் அற்புதமாக செயல்படும். இதில் ஒருவர் கண்டிப்பாக ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும் சார். அப்ப எந்தெந்த இடங்களில் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை பிருகு மங்கள யோகமாக செயல்படும்ன்றதை பார்ப்போம். இந்த பிருகு மங்கள யோகம் மேஷ ராசியில செவ்வாயும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கா, முதல் தரமான யோகத்தை கொடுத்தே ஆக வேண்டும் சார். அடுத்து ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கா பாருங்க, உங்க ஜாதக கட்டத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருந்தால் ரிஷப ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பார். அதற்கடுத்து துலாம் ராசியில் சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கா பாருங்க, அந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பார். விருச்சிக ராசியில் செவ்வாய் ஆட்சி பெற்று சுக்கிரனுடன் இணைந்திருப்பார். மகர ராசியில் செவ்வாய் உச்சதாரில் அமர்ந்து சுக்கிரனும் இணைவு பெற்றிருப்பார். மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று செவ்வாயுடன் இணைந்திருந்தால் சார் மூணு இடங்களில் சுக்கிரன் வலுப்பெற்றிருப்பார் சார். மூன்று இடங்களில் செவ்வாய் பலம் பெற்றிருப்பார். அப்ப இந்த இடங்களில் அந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து சுக்கிரன் ஆட்சியாகவோ அல்லது செவ்வாய் ஆட்சியாகவோ நிச்சயமா இருக்கணும். அப்படி இருந்தா தான் இந்த பிருகு மங்கள யோகம் அபரிமிதமாக அள்ளி வழங்கக்கூடிய ஸ்தானங்கள் சார் இது. சார் இந்த இடங்கள் நான் சொன்ன இந்த மேஷம், ரிஷபம், துலாம் மற்றும் விருச்சிகம், மகரம், மீனம் இந்த இடங்களில் சுக்கிரன் செவ்வாய் இணைவு பெற்று அது உங்கள் லக்னத்திற்கு லக்னத்திலேயோ ஒன்றாம் இடமாகவோ இரண்டாம் இடமாகவோ நான்காம் இடமாகவோ அல்லது ஐந்தாம் இடமாகவோ ஏழாம் இடமாகவோ அல்லது ஒன்பதாம் இடமாகவோ அல்லது பத்தாம் இடமாகவோ அல்லது உங்கள் லக்னத்திலிருந்து பதினோராம் இடமாகவோ இருந்து அந்த இடங்களில் சுக்கிரன் செவ்வாய் இணைவு பெற்று உங்களுக்கு அந்த தசா காலம் வந்துவிட்டால் நிச்சயம் பெயர், புகழ், பதவி, ஆடம்பரமான வாழ்க்கை, ஆடம்பரமான பங்களா, காதல் களியாட்டங்களில் ஈடுபட்டு சந்தோஷமான வாழ்க்கை இவற்றையெல்லாம் அள்ளி கொடுத்தே ஆக வேண்டும் சார். அப்படி இல்லாட்டி கேந்திர திரிகோணங்களிலாவது அமர்ந்திருக்கா பாருங்க சார். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். இந்த பிருகு மங்கள யோகம் உங்கள் லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்தில் சுக்கிரன் செவ்வாய் இணைவு பெற்றிருந்தால் கண்டிப்பாக காதல் களியாட்டங்களிலும் ஈடுபட்டு அந்த யோகத்தையும் அனுபவித்து பிறகு அவமானத்தையும் கொடுக்க என்பதை மறக்கக்கூடாது. கெட்ட பெயரை உருவாக்கி ஜாதகருக்கு அவமானத்தையும் கொடுத்தே தீரும் சார். அதனால்தான் எட்டாம் இடத்தில் இந்த கிரகத்தினுடைய இணைவு இருக்கவே கூடாது சார். இந்த இணைவுகள் நல்ல ஸ்தானங்களில் அமர்ந்து நான் சொல்லும் இந்த ஒன் ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த நல்ல ஸ்தானங்களில் அமர்ந்து அது சுக்கிரன் ஆட்சி பெற்றோ அல்லது செவ்வாய் ஆட்சி பெற்றோ அமர்ந்து அந்த தசாக்காலம் வந்துவிட்டால் மிகப்பெரிய அளவிற்கு மனைவியால் யோகத்தை அள்ளி வழங்கும் சார். இவருக்கு வரக்கூடிய மனைவியால் ஜாதகரை சிறப்பாக மனைவி மூலமாக இந்த கணவனை செதுக்கி செதுக்கி உருவாக்குவாங்க சார். அந்த கணவனை நல்ல விதமாக மனைவி கணவனை வழி நடத்தி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இவர்களே அமைத்துக் கொள்வார்கள் தான் அர்த்தம் இதுக்கு சார். சுக்கிரன் செவ்வாய் இணைவு என்பது காமத்தையும் தூண்டி விடுன்றதை மறக்காதீங்க. சுக்கிரனாவே ஆடம்பர வாழ்க்கை, காதல் களியாட்டங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தா. அப்ப செவ்வாய் ஒரு வீரம், ஒரு வேகம், ஒரு துணிகரமான செயல்களில் ஈடுபட்டு அந்த காதல் களியாட்டங்களில் ஈடுபடக்கூடிய காமத்தையும் முறை தவறிய வழிகளிலும் இதை அனுபவிக்கிறதுக்கும் தூண்டி விட்டுருவார் சார். முறை தவறிய வழிகளில்னா எந்த இடம்? எட்டாம் இடத்துல இருந்தால் முறை தவறிய வழிகள், முறை தவறிய வழிகளில் ஈடுபட்டு அவமானத்தையும் சந்திப்பார்னு அர்த்தம். நான் சொல்லும் நல்ல இடங்களில் அமர்ந்து சுக்கிரன் செவ்வாய் இணைவு பெற்று அந்த தசா காலம் வந்துவிட்டால் நேர்மையான முறையில் நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்து ஜாதகரையும் சந்தோஷமாக வாழ வைத்து கணவன் மனைவி அன்றில் பறவை போல ஈடுபட்டு மிகப்பெரிய அளவிற்கு சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்து அனுபவித்து வாழ்வார்கள் சார். ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிக்க துடிப்பாங்க. ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவித்து துடிக்க தவிக்கும் அந்த மனசு. ஆனால் நிச்சயமாக உறுதியாக மிகப்பெரிய அளவிற்கு சொகுசு வாழ்க்கையை கொடுத்து அழகு பார்த்தே ஆக வேண்டும் சார் இந்த பிருகு மங்கள யோகம். ஆனால் அந்த பிருகு மங்கள யோகம் உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து எட்டாம் இடமாக வரக்கூடாது.
அப்போது மேஷ லக்னத்திற்கு பாருங்க, எட்டாம் இடமா அந்த விருச்சிக ராசி வரும். அந்த இடத்துல செவ்வாயும் சுக்கிரன் அமர்ந்து தசா வந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய அசிங்க அவமானத்தை கொடுத்தே தீரும் சார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப லக்னம், ரிஷப லக்னம் கூட விட்டுருங்க, துலாம் லக்னத்திற்கு எட்டாம் இடமா ரிஷப ராசி வரும். அப்போ ரிஷப ராசியில் சுக்கிரனும் செவ்வாய் அமர்ந்து அந்த சுக்கிர தசையை செவ்வாய் தசையை வந்தால் இந்த வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானத்தையும் சேர்த்து தான் சார் கொடுக்கும். முறைத்தவறிய காதல் களியாட்டங்களில் ஈடுபட்டு மிகப்பெரிய சோதனைகளையும் வேதனைகளையும் நிச்சயம் கொடுக்குன்னு அர்த்தம். அதனால தான் உங்கள் லக்னத்திலிருந்து எட்டாம் இடமா அது வரக்கூடாது. அந்த எட்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடாது. அந்த எட்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்து சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்து அமர்ந்து அது எட்டாம் இடமாக இருந்து அந்த தசா வந்து விட்டால் கண்டிப்பாக சொகுசு வாழ்க்கையும் கொடுத்து காதல் களியாட்டங்களில் ஈடுபட்டு முறைத்தவறிய காதல் களியாட்டங்களில் ஈடுபட்டு அசிங்க அவமானத்தையும் சேர்த்து கொடுத்து கெடுத்து குட்டிச்சவராக்குறது இந்த பிருகு மங்கள யோகம் என்பதை நீங்கள் மறக்கவே கூடாது. எனவே தான் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் அந்த சுக்கிரன் செவ்வாய் நான் சொல்லும் விதத்தில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு இந்த பிருகு மங்கள யோகம் மனைவியால் கணவனுக்கோ கணவனால் மனைவிக்கோ மிகப்பெரிய அளவில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல நிலையில் ஆனந்தமாக காதல் களியாட்டங்களில் ஈடுபட்டு சந்தோஷமான வாழ்க்கையை ஒருத்தர் ஒருத்தர் பிரியாமல் வாழக்கூடிய நிம்மதியமான நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நிச்சயம் கொடுக்கும் சார். சொகுசு வாழ்க்கையை கொடுத்து வேடிக்கை பார்க்கும். காதல் களியாட்டங்களில் ஈடுபட்டு மிகப்பெரிய அளவில் சந்தோஷமான வாழ்க்கையை நிச்சயம் கொடுக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.